ராமாயணத்தில் ராமர் வாழ்ந்த கதையை பற்றி இதற்கு முந்தைய வீடியோவில் தெரிந்து கொண்டோம். ராமர் சரயு நதியில் பிராணத்தியாகம் செய்த விவரங்களை நாம் அறிவோம். அதற்கு அடுத்து mahabarata கதையில் உள்ள கதை சுருக்கங்களை காண்போம். மகாபாரதத்தில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய பல்வேறு விஷயங்களில் முக்கியமானவை ramayana காலத்தில் வாழ்ந்த kakabushundi முனிவர் mahabarata காலத்திலும் எடுத்து சொல்லப்பட்டிருக்கார். அதை பற்றிய விளக்கங்களும் அது எதற்காக அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற விவரங்களும் பின்வரும் செய்திகளில் தெரிந்து கொள்ளலாம். காகபுசண்டியுடைய வரலாறு பற்றி இந்த வீடியோவில் காண்போம். துளசிதாசர் என்கிற முனிவர் ராமச்சரித்த மனாசா என்ற தன்னுடைய புத்தகத்தில் kakabushundi பற்றி விளக்கம் கொடுத்திருக்கிறார். kakabushundi என்பவர் சிரஞ்சீவி ஒரு முனிவராக வாழ்ந்தார். அவரை பற்றி கூறும்போது ramayana புராணத்தை அதன் நிகழ்வை 11 முறை பார்த்திருப்பதாகவும், அதாவது பல யுகங்களில் நடந்த ramayana நிகழ்வை 11 முறை பார்த்திருப்பதாகவும், mahabarata நிகழ்வை 16 முறை பார்த்திருப்பதாகவும் துளசிதாசர் kakabushundi முனிவரை பற்றி கூறியிருக்கிறார். kakabushundi முனிவர் ramayana காலத்தில் ராமர் சிறு குழந்தை பருவத்தில் இருக்கும்போது அவரோடு 5 ஆண்டுகள் ராமருக்கு விளையாட்டு காட்டும் ஒரு காகமாக செயல்பட்டிருக்கிறார். அந்த நிகழ்வுகளை சுவாரஸ்யமாக ராமச்சரித்த மானாசா என்ற புத்தகத்தில் துளசிதாசர் கூறியுள்ளார். திரேதா யுகத்தில் வாழ்ந்த ராமர் பற்றி கூறுவது என்னவென்றால், சிறு குழந்தை பருவத்தில் ராமருக்கு உணவளிக்கும் போது அவருடைய தாயார் காக்காவை காண்பித்து விளையாட்டி கொண்டே உணவு ஊட்டுவது வழக்கம். அவ்வாறு உணவு ஊட்டி வழக்கத்தில் இருக்கும்போது காகமும் அவரோடு விளையாடி கொண்டு தானும் சிறிது உணவுகளை அவர் உண்ட உணவுகளை அவருக்கு கொடுக்கும்போது வாங்கி காகமும் பருகிறது. இந்த மாதிரி காலங்கள் செல்லும்போது ராமருடைய விளையாட்டிலிருந்து விலகு செல்ல காகம் முற்பட்ட போது ராமரால் காகம் பிடிபட்டு ராமருடைய வாயில் உலகமே தெரிவதைக் கண்டு திகைத்து நின்றார் kakabushundi காகமாக இருக்கும்போது.
அப்போதுதான் மகாவிஷ்ணு ராமர் அவதாரத்தில் இருப்பதை முழுமையாக kakabushundi முனிவர் காகமாக இருந்து உணர்ந்து கொண்டார். இந்த நிகழ்வு ஒவ்வொரு திரேதாயுகத்திலும் ராமர் பிறந்து வாழ்ந்தப்ப நடந்துள்ளது என்று kakabushundi முனிவர் பற்றி கூறும்போது வருகிறது. ராமாயணத்தில் பார்த்தது மட்டும் இல்லாமல் அந்த நிகழ்வு, ramayana நிகழ்வில் இவருடைய பங்களிப்பும் சில காலம் இருக்கிறது என்பது இதன் மூலம் நாம் அறிகிறோம். mahabarata காலத்தில் kakabushundi முனிவர் 16 முறை, அதாவது துவாபர யுகம் நடைபெறும் போதெல்லாம் mahabarata நிகழ்வை kakabushundi முனிவர் கண்டிருப்பதாக அந்த துளசிதாசர் மூலம் நாம் தெரிய வருகிறோம். எனவே kakabushundi முனிவர் பல திரேதாயுகத்தில் 11 முறை ராமாயணத்தையும், அதேபோல் பல துவாபர யுகத்தில் 16 முறை மகாபாரதத்தையும் kakabushundi முனிவர் கண்டிருப்பது உறுதியாகிறது. இந்த கதை சுருக்கத்தின் மூலம் நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், கலியுகத்தில் kalki அவதாரமும் பல்வேறு கலியுகத்தில் kalki அவதாரம் நடந்துள்ளது என்பது தெளிவாகும். எனவே 27வது chaturyugas த்தில் kalki அவதாரமாக வந்ததை பற்றி மார்க்கண்டேய முனிவர் மகாபாரதத்தில் கூறியுள்ளதை தெரிந்து கொள்ளலாம். ஆனால் தற்போது நடைபெறுவது 28வது கலியுகமாகும். 7வது மன்வந்திரத்தில் உள்ள 28வது கலியுகம் நடைபெறுகிறது. இது 12 ராசி கட்டத்தில் 12வது ராசியான மீன ராசி காலகட்டத்தில் உள்ள 3வது ரேவதி நட்சத்திர காலம் நடைபெறுகிறது. இந்த காலகட்டத்தில் கலியுக உச்ச கால சூழல் தற்போது நடைபெறுகிறது. ஏனென்றால் ரேவதி நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரமாகும். 12வது ராசி குருவுடைய ராசியாகும். இந்த காலகட்டத்தில் மனித குலத்தின் அறிவு உச்ச நிலையை அடைந்திருக்கும் என்பது உறுதியாகிறது. எனவே எந்த ஒரு யுகத்திலும் ஒரு செயல் உச்சத்தை தொட்டால் அது அழிவுக்கு கொண்டு செலுத்தும். பிறகு அந்த அழிவு ஏற்பட்ட பிறகு மீண்டும் ஒரு புது யுகம் உருவாகும். இது காலச்சக்கரத்தில் நடைபெறுகின்ற நிகழ்வுகள் ஆகும். எனவே தற்போது 7வது மன்வந்திரத்தில் 28வது துவாபர யுகம் முடிந்து 28வது கலியுகம் உச்சத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த காலத்தில் கலியுகத்தின் உச்சத்தில் kalki அவதாரம் பிறந்து விட்டார், அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பது உலகில் நடக்கின்ற அழிவுக்கான நிகழ்வுகள் பலவற்றையும் காணும்போது நாம் உறுதியாக உணரலாம். எனவே தான் kalki அவதாரம் பற்றிய பல்வேறு தகவல்களை என்னுடைய ஆய்வுகளின் கண்டுபிடித்த ஆராய்ச்சி முடிவுகளை ஒவ்வொன்றாக என்னுடைய வீடியோ மூலம் மக்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகிறேன். நாம் இந்தியாவில் kalki அவதாரம் என்று கூறுகின்றோம். கலியுகத்தை முடித்து கிருதயுகத்தை ஏற்படுத்துபவர் kalki அவதாரம் என்று நாம் கூறுகிறோம். அதேபோல் நம்முடைய சித்தர்களில், அதாவது தமிழ்நாட்டில் வாழ்ந்த 18 சித்தர்களில் ஒருவரான கோரக்கர் சித்தர் killunammakarar என்பவர் அகில சக்கர பார்வேந்தராய் ஆளுவார் என்று கூறுகிறார். பிரெஞ்சு நாட்டு தீர்க்கதரிசியான 16ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த nostradamus என்ற தீர்க்கதரிசி kalki அவதாரத்தை உலகத் தலைவராக 21ஆம் நூற்றாண்டில் வருபவர் பற்றி ரகசிய வார்த்தையாக பெயராக grandchyren என்பவர் உலகை ஆளுவார் என்று குறிப்பிடுகிறார். இது போன்ற விஷயங்களோடு தொடர்புடையவற்றை பின்வரும் பல என்னுடைய வீடியோவில் ஒவ்வொன்றாக காண்போம். தற்போது இந்த வீடியோவில் நீங்கள் பெற்ற தகவல்கள் அனைத்தையும் இதற்கு முன்பு போட்ட வீடியோவில் கிடைத்த தகவல்களையும் தொடர்ந்து பார்த்து வாருங்கள். அதனை ஒன்றாக ஆய்ந்து பார்க்கும்போது உங்களுக்கு இந்த உண்மை நன்றாக புரியும். இதனால் மக்களுக்கு என்ன பயன் என்று பார்த்தால், மக்கள் உலகம் அழிவிலிருந்து தப்பிக்கவும், உலக அழிவிலிருந்து மக்களை பாதுகாத்து கலியுகத்திலிருந்து தப்பித்து அல்லது கலியுகத்தில் இறக்காமல் இருக்கின்ற மக்கள் ஹிருதயுகத்தில் வாழவும், அவர்களுடைய சந்ததியினர் வாரிசுகள், மனித குலத்தின் வாரிசுகள் தொடர்ந்து அடுத்த யுகமான ஹிருதயுகத்தில் தர்ம வழியில் எல்லோரும் எல்லாமும் தர்ம வழியில் பெற்று வாழ வழி செய்ய உதவும். இந்த உலகத் தலைவருக்கு எல்லா மக்களும் எல்லோரும் ஆதரவு அளிப்பார்கள் என்பது உறுதி.
இதன் தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் காண்போம். நன்றி.